ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
ஷீரடி பாபாவின் உபதேசங்கள்.
கலியுகத்தில் கேட்டவர்க்கு கேட்டவரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாக திகழும் ஷீரடி பாபாவை ஒரு முறை நினைத்தாலே போதும், 9 தலைமுறையில் செய்த பாவங்கள் தீரும். ஷீரடி நோக்கி ஓரடி வைத்தாலே உங்கள் உள்ளத்தில் உள்ள துயரங்கள் யாவும் தூசியாக பறக்கும். கால் மேல் கால் போட்டு அமர்ந்த நிலையில் காட்சி தரும் பாபாவின் உருவ அமைப்பு மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக அவரது பக்தர்களால் பூஜிக்கப்படுகிறது. அவர் தமது வலது காலை இடது முழங்கால் மீது போட்டு தனது இடது கையினை வலது கால் பாதத்தின் மீது படரவிட்டுள்ளார். பாபாவின் இடது கை ஆள் காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவே உள்ள வலது கால் பெருவிரலை இரண்டு மரக்கிளைக்கு நடுவே சூரியனை பார்ப்பது போல தரிசித்து பாபாவின் ஒளியைக் கண்டு மனம் குளிரலாம். ஸ்ரீ சாய்பாபாவை பற்றி இன்று வரை பலர் பல நூல்களை எழுதியுள்ளனர். பாபாவின் நிரந்தர தவத்தை குறித்த பல புத்தகங்களை ஷீரடி ஸ்ரீ சாய்பாபா அறக்கட்டளையும் வெளியிட்டுள்ளது. என்றாலும் ஹேமத் பந்த் என்றழைக்கப்படும் ஸ்ரீ அண்ணா சாஹேப் தாபோல்கர் அவர்களால் மராத்தி செய்யுள் வடிவில் எழுதப்பட்டதுதான் ஸ்ரீ சாயி பாபாவை பற்றிய ஆதி நூலாக கருதப்படுகிறது. பாபாவின் பக்தர்களை பொறுத்தவரை ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் என்பது சாயி பாபாவின் மற்றும் ஒரு அவதாரம்தான். மனதாலும் ஆன்மாவினாலும் என்னிடம் நம்பிக்கை வைத்து சுயநலமற்று என்னை பிரார்த்தித்தால் உங்கள் வாழ்வு சிறப்படையும். நீங்கள் எங்கிருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் ஒன்றுவிடாமல் உங்கள் செயல்கள் அனைத்தும் எனக்கு தெரிந்துவிடும் என்பதை எப்போதும் ஞாபகத்தில் வையுங்கள். எல்லோருக்கும் நெருக்கமானவன் நான். அனைவரின் மனமும் இதயமுமே எனது உறைவிடம். நான் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளேன். எல்லோருக்கும் இறைவனான நான் படைப்பு முழுவதிலும் வியாபித்துள்ளேன். அசையும் அசையாதவற்றிலும் உள்ளும் புறமும் நிரம்பி வழியுமளவிற்கு நிறைந்துள்ளேன். இப்பிரபஞ்சத்தை இயக்குவது இறைவன். அதற்கான கடிவாளத்தை பிடித்திருப்பது நான் தான். அனைத்து உயிர்களுக்கும் தாய் நான் தான். சத்வ, ரஜ, தமோ என்ற மூன்று குணங்களையும் சமநிலையில் வைப்பவனும் நானே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்துவதும் நான் தான். படைப்பவனும் காப்பவனும் அழிப்பவனும் நானே.
என்னை கவனத்துடன் வழிபடுபவருக்கு எதுவுமே சிரமமானதல்ல. ஆனால் என்னை மறப்பவரை மாயை நிச்சயம் பாதிக்கும். புழு, எறும்பு மற்றும் வசதியற்றவர் அல்லது நாட்டின் மன்னன் என எவர் என்னை கண்டாலும் அவர் பார்வையில் தெரிவது என் உருவமே. அசையும் மற்றும் அசையா பொருட்களை கொண்ட அளவிட முடியாத இப்பிரபஞ்சம் முழுவதிலும் சாயியின் திருவுருவமே நிறைந்துள்ளது. முழுமுதற் கடவுளைத் தவிர வேறு எவரும் பெரியவரல்ல. அனைத்து அசையும் அசையா பொருட்களிலும் அவரே நிறைந்துள்ளார். அவரது லீலைகள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. படைத்தல், காத்தல், அழித்தல் என்பவற்றைச் செய்பவர் அவர்தான். அவர் விரும்பும் விதத்தில் வாழ வேண்டும். அவர் சொல்படி நடக்க வேண்டும். அமைதியற்று இருக்க வேண்டாம். அவர் ஆட்விக்காமல் மரத்தின் ஓர் இலை கூட அசைய முடியாது. ஒவ்வொருவரும் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். எப்போதும் எச்சரிக்கை உணர்வோடு வாழுங்கள். கடமைகளை செய்யுங்கள். திறமை அல்லது திறமையின்மை என்று எதை குறித்தும் சிந்திக்காமல் அகங்காரமின்றி இறைவனை வணங்குங்கள். அப்படி பற்றற்று இருந்தால்தான் விதியின் குறுக்கீடு இல்லாமல் இருக்கும். அனைத்து உயிர்களிடமும் பாசத்துடன் பழகுங்கள். தர்க்கம் செய்யாதீர்கள். எவர் வேண்டுமானாலும் உங்களை 100 பெயர்களிட்டு அழைக்கலாம். அவர்களுக்கு வெறுப்புடன் பதிலளிக்காதீர்கள். பொறுமையுடன் அவற்றை சகித்துக் கொள்ளுங்கள். ஒப்பீடுகளில் ஈடுபடாதீர்கள். அடுத்தவரை இழிவாக பேசாதீர்கள். எவரேனும் பழித்து பேசினாலும் அதை லட்சியம் செய்யாதீர்கள். நம் செயலுக்கு நாம் தான் பொறுப்பு. இன்னொருவரது செயலுக்கு அவரே பொறுப்பு. கடினமாக உழைக்க வேண்டும். சோம்பி இருத்தல் கூடாது. இறைவனின் நாமத்தை உச்சரித்து வேதங்களை கற்றுக்கொள்ளுங்கள். பட்டினி கிடக்காதீர்கள். அளவோடு உண்ணுங்கள். எவரேனும் தவறாக பேசினாலோ குற்றம் கூறினாலோ அவர் மீது பரிவு கொண்டு அறிவுரை கூறுங்கள். அவரது நடத்தையை பழிக்காதீர்கள். அவரை பற்றி புறங்கூறாதீர்கள். அத்தகைய விவாதங்களில் பங்கேற்காதீர்கள். முற்பிறவியில் பல நற்செயல்களை செய்த பின்தான் மனிதராக பிறக்கிறோம். இந்த வாழ்வை வீணடித்து தன்னை அழித்துக் கொள்பவருக்கு ஷீரடி எந்த நன்மையை செய்ய முடியும்? அவர் கூறிய அறிவுரை ஒருவருக்கு மட்டுமல்ல, அனைத்து பக்தர்களுக்கும் பொதுவானது.
दातार चरणारजातळे द्यावा दासा विसावा भक्ता विसावा आरती साई बाबा. जाळूनी आनंद सत्स्वरूपी राहे दंग.